Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதை செய்யறதுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக தேவையில்ல, கொஞ்சம் நேரம் வேக வச்சா போதும் அந்த தோல் எடுக்கிற அளவுக்கு. இப்போ கத்தி வச்சு செக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ லைட்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சீவல் வச்சுட்டு நம்ம சீவி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கேரட் தோல் சீவல் இருந்தால் கூட வச்சு சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு சாஃப்டாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாதீங்க. லைட்டாக அது மாதிரி கலந்து விட்ட மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கையில் எண்ணெய் தடவிக்குங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். இது மீடியமான தீயில் சுட வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ அப்படியே ஒரு கரண்டி வச்சுட்டு லேசாக அந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா சிவந்து வந்த பிறகு நம்ம அப்படியே வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி மீதமுள்ள மாவே நம்ம சேர்த்துட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பரான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டுங்களை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.